எங்கள் தோட்டத்தில் அறுவடை பண்ண பழத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பழம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த வெள்ளரி பழம் தாங்க. என்னோடய ஃப்ரெண்டு தான் சீடு வந்து ஷேர் பண்ணாங்க. தோட்டத்தில் போட்டாங்களா, கரெக்டாக 90 நாளில் வெள்ளரி பிஞ்சு ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் 2 வாரத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளரி பழமும் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து வெள்ளரி பழம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் அது சர்க்கரை தொட்டு சாப்பிடும்போது இருக்கு பாருங்க ஒரு டேஸ்ட்டு. அப்பா இப்பயே சாப்பிட்டா வாசிந்தாங்க இருக்குது. எங்கள் அம்மாயி பார்த்தீங்கன்னா வெள்ளரி பழம் பழுக்க வைக்கிறதுக்குங்க 2 மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று வந்து பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா காம்பு ஒண்டை கட் பண்ணிட்டுங்க டூத் பிக்கை வந்து அதில் ஒரு 4-5 டூத் பிக்கை குத்தி வச்சுட்டு வைக்கப்புழுக்குள்ளே போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு வாரத்தில் பழுத்துருங்க. இன்னொரு மெத்தட் பார்த்திங்கன்னா பழத்தில் வந்து வெளியில் வந்து டூத் பிக்கில் வந்து எண்டு வரைக்கும் கீரல் போட்டோம்னா இந்த மாதிரி சூப்பராக 2 நாளில் வெடிச்சிருங்க. ஓப்பன்லேயே வச்சுக்கலாம். அதுவும் மாவு மாதிரி இருக்குங்களா, சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலான்னு தான் இருக்கும். சாப்பிட்ற ஆசையில் வந்து விதை எடுக்க மறந்துடக்கூடாதுன்ட்டு அதையுமே எடுத்து வச்சிட்டேங்க. இந்த வெள்ளரி பழம் செடி எப்படி வளர்த்துனேன்னு சொல்லிட்டு லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.